நினைக்கிறேன்.
ஓகே திரு அருணன், இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஆசிரியர் பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு கல்வித்துறை சார்ந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, மாணவர்கள் சந்திக்கக்கூடிய போதை கலாச்சாரம் உள்ளிட்ட இந்த இந்த பிரச்சனைகளை எல்லாம் மறைக்கிறதுக்காகத்தான் நீங்க இப்படி ஒரு விழாவை நடத்தி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறத முன்னிறுத்துறீங்க அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவருடைய குற்றச்சாட்டு. வலிந்து இந்த ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, நான் அதுக்கு தான் ஆதாரம் கொடுத்தேன்.
ம்
நீங்க ஒரு விழா நடத்துறாங்க என்றால் அது வந்து எந்த அளவுக்கு அவங்க அந்த திட்டங்கள்லாம் இல்லைங்களா ஐயா? புதுமை பெண் திட்டம், அப்புறமேலு அதே போல ஆஹ் வந்து மாணவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டம், அப்புறம் நான் முதல்வன் திட்டம், அப்புறம் காலை உணவு திட்டம், இதெல்லாம் வந்து பொய்ங்களா ஐயா?
ம்
இதெல்லாம் மாயைகளா? அப்ப இந்த விஷயத்தை சொல்லி இதனால பயனடைந்தவர்களை மேடை ஏடை ஏற்றி, அதே போல அது பற்றி கருத்து கூறக்கூடியவர்களை கருத்து கூற வைக்கிற உரிமை அரசுக்கு இருக்கா இல்லையா?
ம்
ஒரு அரசு தன்னுடைய சாதனைகளை மக்களுக்கு சொல்லத்தான் செய்யும். அதிமுக அந்த காலத்துல தன்னுடைய சாதனை விளக்க கூட்டங்கள் அல்லது விழாக்கள் நடத்தினதே இல்லைங்களா?
ம்
இது என்னது? இப்ப கூட பாஜக அரசு, ஒன்றிய அரசு இந்த ஜிஎஸ்டியை குறைச்சதை பத்தி எவ்வளவு பெரிய ஏற்பாடுகள், விழாக்கள், முழு பக்க விளம்பரம் பத்திரிகை இல்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
ஆனா இவ்வளவு தூரம் வரி இருபத்தெட்டு சதவீதம் அதிகமா இருந்தது மோடிஜி தான்.
ம்
அப்ப அப்ப அதெல்லாம் வருது. அப்ப நீங்க குறைச்ச உடனே மட்டும் இவ்வளவு விளம்பரம் பண்றீங்களே, அப்ப அதுக்கு என்ன கேட்கறது? அது ஒரு அரசு செய்யத்தான் செய்யும்.
ம்
நான் சொல்லுவது என்னன்னா, இன்னும் சில குறைகள் இருக்கு. நானே உதாரணம் சொன்னேன்.
சரி.
அரசு பள்ளிகளுடைய உள்கட்டமைப்பு என்பதுக்குள்ள ஆசிரியர் நியமனத்திலிருந்து கழிப்பறை வரை, விளையாட்டு மைதானம் வரை, பரிசோதனை கூட வரை இவ்வளவு இருக்கு.
ம் ம் ம்
இப்ப எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அதிமுக நண்பர் வந்து ஒரு ஆசிரியர் வந்து அவர் போதையில இருந்தார் என்கிற ஒரு செய்தியை வைத்து அவர் பேசுறார்.
ம் ம்
அப்ப அது சொல்ற தொனியை பாத்தீங்கன்னா ஏதோ அரசு பள்ளி ஆசிரியர்கள் எல்லாமே அப்படிதான் இருப்பாங்கிற மாதிரி பேசுவது எந்த வகையில நான் நான் ஒட்டுமொத்தமான ஆஹ் அந்த தோற்றம், ஒட்டுமொத்தமான பிக்சரை நான் கொடுக்கிறேன், சித்திரத்தை நான் கொடுக்கிறேன் இந்தியன் எக்ஸ்பிரஸ் மூலமா.
ம் ம்
அவர் ஒரு ஒற்றை நிகழ்ச்சியை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்தமாக ஆசிரியர்களை பத்தி எல்லாம் மிகவும் குறைவான ஒரு தோற்றத்தை உருவாக்குறாரு. எந்த வகையில் நியாயம் அல்ல.
ம்
நான் ஏற்றுக்கொள்கிறேன் அவருடைய கருத்தை. அது என்னன்னா, எடப்பாடி ஆடியா சொல்லியிருக்கக்கூடிய இன்னும் ஆசிரியர்கள் நியமனம் தேவை.
ம்
இன்னும் கூட நான் ஏற்கனவே பேசிட்டு வர்றேன். இந்த கல்லூரிகள்ல எல்லாம் அது எனக்கு புரியல, கௌரவ விரிவுரையாளர்னு ஒரு போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்கங்க.
ம் ம்
அப்படின்னா முழு நேர ஒரு முழுமையான விரிவுரையாளர்களை இன்னும் நம்ம போட முடியல, போடலை என்பது. அப்ப இந்த இத்தகைய குறைகள் இருக்கு.
ம்
இதை சொல்லுங்க, அந்த உரிமை உண்டு. நாங்களே சொல்லிட்டு இருக்கோம் தோழமை கட்சியாக இருந்தாலும்.
ம்
ஆக ஆனா அதை விட்டு விட்டு அதே போல போற போக்குல ஒரு காலை உணவு திட்டத்தெல்லாம் ரொம்ப சாதாரணமா பேசுறாரு.
ம் ம் இல்ல, சங்கரநாராயணன் கேட்கிறாரு, நீங்க நீங்க ஒரு கண்ணாடியை போட்டுக்கிட்டு அதுதான் நல்ல கண்ணாடி அப்படின்னு எல்லாத்தையும் பார்க்கிறது எப்படி சரியா இருக்க முடியும்னு கேட்கிறார்.
அதுவும் அதிமுக அது சரி, அவர் என்ன கண்ணாடி போட்டு பாக்குறாருங்க?
ம்
அவர் என்ன கையில ஏழு எட்டு கண்ணாடியா வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றா மாத்தி மாத்தியா போட்டுக்கிட்டு பேசினாரு.
ம்
நான் அதான் அடுத்து அவருக்கு தான் நீங்க நல்ல வழி கேட்டீங்க. அவர் ரெண்டு வகையா பேசுறாரு. ஐயா வேற மாநிலங்களுடன் ஒப்பிடவே கூடாது அப்படிங்கிறாரு பயங்கரமா. அது எப்படி ஒப்பிடாம இருக்கிறதுங்க ஐயா?
ம்
அவர் ஒரு புள்ளி உரம் சொல்றாரு, அதுக்கு என்ன ஆதாரம் தெரியல. ஆனா நான் சொல்லுகிற புள்ளி உரம் அரசு வெளியீடு. உதாரணமாக பள்ளி படிப்பை முடிச்சு கல்லூரிகளில் சேருகிற அந்த மாணவர்களுடைய அந்த விகிதம், அந்த ஜிஆர் என்கிற அந்த ரேட் இருக்கு, அது அகில இந்திய சராசரி இருபத்தெட்டு சதவீதம் தான்.
ம் ம் ஓகே.
ஆனால் தமிழ்நாட்டுல நாற்பத்தி ஏழு சதவீதம் பேர் கல்லூரிக்கு போறாங்க.
ம்
எளிமையா சொல்றேன், இந்தியாவிலேயே முதலிடம்ங்க இது இன்றைக்கு சாதிக்கப்பட்டிருக்கு.
சரி. ம் ம்
ஒப்பிடவே கூடாதுங்க. வேற என்னென்னமோ கணக்கு சொல்றாரு. அப்புறம் இன்னொரு பக்கம், ஐயா பிற மாநிலங்களோட ஒப்பிடாதீங்க ஐயா, நம்ம நாமளே ஒப்பிட்டுக் கொள்வோம் ஐயா, ரைட்டு ஒப்பிடுவோம் ஒப்பிடுவோம்.
ம் ம்
அவர் என்ன சொல்றாரு? அவரு வள்ளுவருக்கு போயிட்டா சரி விடுங்க, சர் சி வி ராமன் அப்புறம் பரிதிமாற் கலைஞர் வரைக்கும் வந்தாரு.
ம் ம்
அவர் ஒரு கல்வியாளர்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா அவருக்கு தெரியாதுங்களா? ஏங்க ஏன் நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அது எக்மோர்ல நம்முடைய எழும்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிரே இருக்கக்கூடிய ஆவண காப்பத்துல இருந்து பூரா பார்த்தவன் ஒரு நூல் எழுதுவதற்காக.
ம் சரி. ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணு சென்சஸ்ல இருந்து நான் இந்த கல்வியை படிச்சேன், அந்த ரேட்டை.
ம்
அதை பூரா நான் அதை பத்தி நான் ஒரு நூல் எழுதியிருக்கேன். ஏங்கய்யா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எண்பத்தாறு எண்பத்தி ஏழு சதவீதம் பேர் லிட்ரஸி ரேட்டு.
ம்
கேரளா அதுவும் தாண்டி நிக்குது, தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலு சதவீதம்.
ம்
அகில இந்திய ரேட்டு வந்து என்ன சொல்றது, ஒரு எண்பது எண்பத்தி ஒண்ணு தான் நிக்குது.
ம்
இப்ப இந்த இந்த அளவுக்கு சாதனை இன்றைக்கு வச்சுக்கோ. வந்து தமிழ்நாடு அன்றைய சென்னை மாகாணம், அன்றைய சென்னை மாகாணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல எவ்வளவுங்கய்யா இருந்துச்சு?
சரி.
கொஞ்சம் தயவு செஞ்சு போய் பாருங்க.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல என்ன இருந்துச்சு, இருபத்தொன்னு என்ன, முப்பத்தொன்னு, நான் வரிசையா பார்த்துட்டேன்.
ம்
என்னைக்கு இந்த அளவுக்கு இல்ல.
ஓகே.
நம்ம நாமளே ஒப்பிட்டு பார்த்தாலும் உண்மையிலேயே சொல்ல போனா நாடு சுதந்திரத்துக்கு பிறகுதான் இந்த கல்வியில ஒரு பாய்ச்சல் என்பதே ஏற்பட்டது.
சரி. ம் ம்
அது காமராஜர் காலத்திலிருந்து இன்று வரை ஏற்பட்டிருக்கு. அதுவும் பெண் கல்வி மிக மிக மோசம்.
ஓகே.
பெண்களுக்கு கல்வியே கூடாதுன்ற நிலைமை தான் இருந்துச்சு. அதுதான் மனு தர்ம சாஸ்திரம்.
ம்
அந்த விழாவுல கூட ஒரு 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 அப்பா வந்து பேசினாரு. நான் உண்மையிலேயே ரொம்ப க கலங்கி போயிட்டேன்.
ம்
என் பிள்ளைய படிக்க வச்சு, நான் ரொம்ப ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன், எல்லாரும் என்கிட்ட சொன்னாங்க பொட்ட பிள்ளைய ஏயா படிக்க வைக்கிறீன்னு.
சரி. ம்
நான் அதை பத்தி எல்லாம் கவலைப்படலை.
ம்
என் பொண்ணை பார்த்து சொன்னேன், அம்மா நீ என்ன படிப்பு படிக்கணுமோ, எவ்வளவு தூரம் படிக்கணுமோ படி, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எப்படியாவது அதுக்காக உழைச்சி சம்பாதிச்சிருவேன்.
ம் சரி.
இன்னைக்கும் பொட்ட பிள்ளைய படிக்க வைக்க கூடாது.
ம்
இதுதான் தமிழ்நாட்டு நிலைமை, இந்திய நிலைமை. இன்னும் நான் பிற மாநிலங்கள்ல பெண் கல்வியுடைய லட்சணத்தை பத்தி பேசவா?
ஓகே, நான் வரேன். ம் ம்
பீகார் எப்படி இருக்கு, மத்திய பிரதேசம் எப்படி இருக்கு, ராஜஸ்தான் எப்படி இருக்குன்னு அதை ஒப்பிடக்கூடாதுங்கிறாரு தமிழ்நாடு.
ம் ம்
தயவு செய்து நீங்க இத்தனை ஒரே ஒரு கண்ணாடியை போட்டு வச்சுக்கிட்டு நீங்க எங்களை பார்த்து ஒரே கண்ணாடியில பாருன்னு சொல்றதை எந்த வகையில நியாயம்?
ம் ம் சரி. ம்
ஒரு பெரிய முன்னேற்றம், ஆனால் இது போதாது.
சரி.
அப்ப நமக்கு வந்து சுய திருப்தி அடையக்கூடாது.
ஓகே, பேசுவோம் திரு அருணன், பேசுவோம்.
அதை நான் ஏற்று சுய திருப்தி அடைய, ஆனா ஏற்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சியை அங்கீகரிச்சா தான் நீங்க நியாயவான்.
ஓகே, சரி ஆ சரி,
அப்பத்தான் உங்களுக்கு சுய திருப்தி கூடாது என சொல்லுகிற உரிமை உண்டு.
ஓகே,
அடுத்து என்ன செய்யணும், அதான் சொன்னேன், தனியார் பள்ளிகள் ஏன் இன்றும் ஈர்ப்போடு இருக்கு, ஏன் மத்திய தர வர்க்கத்துடைய கனவாக தனியார் பள்ளி இருக்கு, அதை பார்த்துட்டு ஏழை எளிய வீட்டு பிள்ளைகளும் ஏன் கனவு காண்கிறார்கள், அதை மாத்துங்கன்னு சொல்றேன்.
சரி, பேசலாம் திரு அருணன், பதில் வாங்கிக்கிறேன். சரி, ம்
அது தயவு செய்து நியாயமா பேசணும்.
ஓகே.
இப்படி எல்லாம் புரட்டாச்சியா அடிச்சா
மக்கள் மக்கள் தொகையின் அடிப்படையிலான ஒரு புள்ளி விவரம் இருக்கு. அதன் அடிப்படையில் ஒரு கருத்து இருக்குன்னு போது மாநிலத்தினுடைய வளர்ச்சி என்பது இருக்கு. மாநிலத்துக்கு தேவையான ஒரு கல்வி நிதியை மத்திய அரசு கொடுக்கல. சில கொள்கை முரண் இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால கொள்கையை ஏத்துக்கிட்டா தான் நிதி கொடுப்போம்னு சொல்லும் போதும் கூட எங்கள் கொள்கையில் நாங்கள் உறுதியா இருக்கிறோம், தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கல்வி கொள்கையை உருவாக்குகிறோம், அதன் அடிப்படையில் இருக்கிற நிதியை வச்சு நாங்க செய்வோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சட்ட போராட்டத்தையும் தமிழ்நாடு அரசு நடத்துது. அப்போ வளர்ச்சி இல்லாமலாம் இதெல்லாம் நடக்குது.
இல்லைங்க, இப்போ எனக்கு முன்னாடி பேசின பேராசிரியர் சொல்லார், நான் கல்வியாளராக இருப்பார்னு நினைக்கிறேன். கல்வியாளர் தான் சார். நான் ஒரு ஒரு சிபிஎஸ்சி பள்ளியினுடைய முதல்வர், அதை பதிவு பண்ணிக்கிறேன்.
நல்லது நல்லது.
இப்போ நான் என்ன சொல்ல, நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன். இப்போ சென்ற மாதம் வந்து தமிழகத்தினுடைய கல்விக் கொள்கை எஸ்சிபி தமிழ்நாடு வந்துச்சு.
ம் ம்
நான் ரெண்டையுமே என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியுமே இந்த S E P twenty twenty five analyse பண்ணி பார்த்தேன்.
ம்
ஒரு சென்ற ஆண்டு நானே நிறைய விவாதங்களில் பங்கெடுக்கச்சில இந்த என்இபியில் பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் அப்படின்னு இருக்குது, அதை வந்து ஒரு டிஸ்கிரிமினேட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஒரு பள்ளிக்கு மட்டும் வந்து வைக்கிறாங்க.
ம்
இந்த எஸ்சிபியில் வெற்றி அப்படின்னு ஒரு ஸ்கூல் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு மாநில மாவட்டத்திற்கும் ஒரு மாதிரி பள்ளிகளை உருவாக்குவோம்.
ம்
It is replica to P M Shri. அந்த வெற்றி என்ன பண்ணுங்க, vibrant education targeting reputed institution, அதாவது ஐஐடி போன்ற நிறுவனங்களில் மாணவர்களை சேர்ப்பதற்காக.
ம் அந்த பள்ளிகளில் எத்தனை மொழி பயிற்றுவிக்கப்படும்னு சொல்றாங்க?
அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா சார், நீங்கள் ஜஸ்ட் டூ திங்ஸ், மொழி கொள்கைக்கு நான் அப்புறமாட்டு வரேன்.
ம் ஆ இல்லை இல்லை, அது எல்லாம் உள்ளடக்குனது தான் அது.
நீங்கள் என்ன சொன்னீங்க, நான் சொல்ல, நீங்கள் பிஎம் ஸ்ரீ வந்து ஒரு மாதிரி பள்ளி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் உருவாக்கப்படும்.
ஆ ம் ம்.